புடிச்சா தொலைஞ்சிட்டு போறாங்களே, நம்மளா செய்யறோம், நம்ம செய்யல இல்ல. அப்ப தாங்கள் செய்யாமல் இருந்து கொண்டு அவங்களை தடுக்க வேண்டியதில்லை. அல்ல நாசமாக நாசமாகிட்டு போறான், நமக்கு என்ன இருக்குது, அவங்க தப்பு பண்றாங்கன்னு கேட்டா அவங்கள அல்லாஹ் அழிச்சுக்கிடுவான், நமக்கு இந்த வேலை வேணாம் அப்படின்னு ஒதுங்கி கொண்டவர்கள் ஒரு சாரார். ஒரு சாரார் மீனை பிடிச்சவன். மூன்று சாரார் அவங்க பிரிக்கிறாங்க. மொத்த சமுதாயமுமே கொஞ்சம் பேர் மீன் பிடிக்க போறான், கொஞ்சம் பேர் போகாம நமக்கு என்ன உட்கார்ந்துகிட்டு இருக்கிறான், கொஞ்சம் பேர் தானும் போகாம போறதை தடுக்கவும் செய்யலாம், போறதை தடுக்கவும் செய்யலாம். இப்படி மூணு விஷயமாக அந்த பிரிந்த உடனே அல்லாஹ் வந்து யாரெல்லாம் மாத்தினா தெரியுமா? ரெண்டு பேரையும் மூணு பேரையும் மாத்தல, அவனை மட்டும் மாத்தி இவங்க ரெண்டு பேரையும் விடல. யாரு செஞ்சானோ அவனையும் மாத்தி விட்டான், யாரு வந்து தடுக்காம இருந்தானோ அவனே எல்லாம் மாத்தி விட்டான். பனிஷ்மெண்ட் யாருக்கு? தடை செஞ்சாங்க பாருங்க, அவங்களுக்கு மட்டும்தான் நம்ம காப்பாத்தோம் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். 7வது அத்தியாயத்துல 164 அல்லாஹ் சொல்றான், இது கால உம்மத்து மின்ஹும், அவர்களில் ஒரு குழுவினர் சொன்னார்கள். என்ன சொன்னார்கள்னா, லிம தஐலூன கௌமன் அல்லாஹு முஹ்லிக்குஹும், அல்லாஹ் யாரை அழிக்கப் போகிறானோ அவர்களுக்கே நீங்கள் அறிவுரை சொல்கிறீர்கள். அல்லாஹ் அழிச்சு நாசமாக போறான், அவனுக்கு எதுக்கு நீ போய் மீன் பிடிக்காத அறிவுரை சொல்ற என்று அவர்கள் சொன்னார்கள். அவங்க அஸிபுஹும் அதாபன் சதீதா, அல்லாஹ் வந்து அல்ல கடுமையான முறையில தண்டிக்க போறான், அவங்கள அல்லாஹ் அடிச்சு மிதிக்க போறான், நீ என்னத்துக்கு போயிட்டு அவங்கள போய் தலையிட்டு இருக்கிற என்று ஒரு சாரார் சொன்னார்கள். யாருக்கு சொல்லியிருப்பாங்க? இன்னொரு சாரார் இதுல முளைக்க வேண்டியதான். ஒரு சாரார் சொல்றாங்க என்று கேட்டா யாரு தடை செய்தார்களோ அவங்க தான் சொல்லிருக்க முடியும். யாரு போய் நன்மையை ஏவி தீமையை தடுக்க வேண்டும் என்பதை உணர்ந்து அந்த மக்களை நல்வழிப்படுத்த விரும்பினார்களோ அவங்கள்ட்ட போய் சொல்றாங்க, அல்லாஹ் அழிக்க போறான், நாசமோ நாசம்னு முடிவாகி போச்சு, நீ ரெண்டு தீர்மானம் பண்ணிவிட்டாங்க, என்ன வேணாலும் நடக்கலாம், இவங்களுக்கே நீ போய் சொல்லிட்டு இருக்கிற, பேசாம வா அப்படின்னு கூப்பிட்டார்கள்ல. அப்ப அவங்க என்ன சொன்னாங்கன்னா, காலு மாதிரத்தனையில் ஆரம்பிக்கும் போல அல்லாஹ் எத்தக்கும், அல்லாட்ட போய் மாட்டிக்கிறான் பதில் சொல்லணும்லப்பா, நான் எதுக்கு நான் சொல்றேன்னு கேட்டா அல்லாஹ் உலகத்துல நாங்கள் தப்பித்துக் கொள்வதற்காக வேண்டியும் அவங்க திருந்திக் கொள்வதற்காக தான் நாங்க சொல்றோம் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. பலம்மா நசூமா திக்ருபிஹி, அறிவுரை கூறப்பட்டதை அவர்கள் மறந்த பொழுது அஞ்சை நல்லதீன என்ஹவுன அனிசு, தீமையை தடுத்தவர்களை மட்டும் காப்பாற்றினோம். அல்லாஹ் சொல்றான், அவர்கள் அந்த மாதிரி அந்த காரியம் செய்த பொழுது மீன் பிடித்தவர்களை அழித்தோம் அல்லாஹ் சொல்லல. அல்லாஹ் எப்படி சொல்றான்னு கேட்டா, யார் தடுத்தார்களோ அவங்கள காப்பாற்றணும். அப்ப தடுக்காதவங்களை அழிச்சிருந்து அர்த்தம். தடுக்காதவனை அழிச்சாச்சு, செஞ்சவனை அழிச்சாச்சு. அகது நல்லதீன வளமோ அதாபின் பைஸ், அநியாயம் செய்தவர்களை கடுமையான ஒரு தண்டனையை கொண்டு பிடித்தோம் அப்படின்னு இந்த வசனத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இதுல கூட இந்த ரெண்டா மாத்திரைக்கு ஒரு அர்த்தம் இருக்கு. ஒரு சாரில் குரங்கா மாத்திருப்பான், ஒருத்தனை பன்றி ஆக்கிருப்பான். செஞ்சவனை ஒரு மாதிரியாவும் செஞ்சதை பார்த்துக்கிட்டு இருந்த ஒரே மாதிரியா இருக்கணும். அல்லாஹ் கொடுக்கிற பனிஷ்மெண்ட் வந்து ஒரு தப்புக்கு ஒரே மாதிரியா தானே கொடுக்கணும். எல்லாத்தையும் குரங்கா மாத்தாம பாதி பேர் குரங்காவும் பாதி பேர் பன்றியா மாத்துறாங்கன்னா ரெண்டு மிஸ்டேக் இங்க நடக்குது. ஒண்ணு தப்பு செய்யறான், இன்னொன்னு வந்து தப்பு தடுக்க கூடாதுங்கிறான், இவன் தான் செய்யாம இருந்து கொண்டு தடுக்க கூடாதுங்கிறான். அப்ப ரெண்டு வகையான மக்களா இருந்ததுனாலதான் அவங்கள குரங்குகளாகவும் பன்றிகளாகவும் மாத்திருக்காங்க. யாரையும் அல்ல குரங்கா மாத்திருப்பான், யாரையும் பன்றியா மாத்திருப்பான். ரெண்டு விதமாக மாற்றப்பட்டதாக சொல்வதும் இதனோட பொருந்தி போகிறது. இது நமக்கு ஒரு பாடம் இருக்கிறது. அல்லாஹ் வந்து ஒரு தப்பு நடக்கக்கூடிய நேரத்துல நாம மட்டும் விலகி இருந்தா நம்மளை விட்டுருவான்னு நினைக்க கூடாது. ஏன் அல்லாஹ் அப்படி எடுத்துக்கிறல? ஒரு தவறான ஒரு காரியம், அல்லாஹ்வுக்கு எதிரான ஒரு காரியத்தை செய்யறாங்கன்னு சொன்னா தடுக்காமல் யார் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறார்களோ அவங்களுக்கும் அந்த தப்பு செய்தவர்களுக்கு வர்ற தண்டனை இறங்கும். தட்டி தாண்டவம் ஆடுகிறது, ஊர் பூரா போகுது, அதை பத்தி சொல்லவே மாட்டாங்க. நம்மள வாங்க, நம்ம வாங்காம இருந்தா சரிதான் அப்படின்னு ஒருத்தன் தன்னளவுக்கு இருந்து கொண்டானேயானால் வட்டி வாங்குபவர்களுக்கு இந்த உலகத்துல ஏதாவது வேதனை அல்லாஹ் இறக்கினால் இவங்களும் சேர்ந்து அழிக்கப்படுவார்கள். ஏன் பார்த்துட்டு இருந்தீங்க? தடுத்தீங்களா? தடுத்து நிறுத்த முயற்சி பண்ணீங்களா என்று அல்லாஹ் கேட்குவான். அப்ப எந்த ஒரு தீமை, விபச்சாரம், அந்த மாதிரி எத்தனை தப்புகள், போதைப் பொருள், இதெல்லாம் ஊரு பூரா விட்டுட்டு இருக்கிறாங்க. நல்லா தெரியுது. நம்ம கண்டுகொள்ளாம இருந்தோம்னு சொன்னா அதனுடைய வரக்கூடிய அதாபு வேதனை நமக்கு வந்து சேரும். மறுமையில வேண்டுமானால் அவர்கள் தப்பிச்சுக்கிறாங்க. உலகத்தில் அல்ல அழிக்கிறான்ல, உலகத்தில் அழிக்கிறது என்பது வந்து யார் தடுக்கிறார்களோ அவர்கள் மட்டும் பிரித்தெடுக்கப்பட்டு காப்பாற்றப்படுவார்கள். யாரு தீமையை செய்யாமல் தங்கள் அளவில் ஒதுங்கிக் கொண்டு தீமையை தடுக்காமல் இருக்கிறார்களோ அவங்க அநியாயக்கார பட்டியலில் சேர்க்கப்படுவார்கள் என்பதை இந்த 7வது அத்தியாயத்தில் 165வது வசனத்தில் இருந்து நாம் அறிந்து கொள்கிறோம். அப்ப இதுதான் இந்த சனிக்கிழமையுடைய மேட்ரு. அது போக இன்னொரு செய்தியை வழங்கிக்கிறோம். இந்த குரங்கா மாத்தினாங்க பன்றியா மாத்தினாங்கன்றவுடனே இப்ப நம்ம குரங்கு பன்றி தான் இருக்க, இதெல்லாம் அவங்க வழித்தோன்றல தான் இருக்குமோ, நம்ம உடனே பெருமா இல்லையா? இப்ப இருக்கிற குரங்கு பன்றி தான் இருக்கா இல்லையா? அப்ப இந்த குரங்கெல்லாம் பார்க்கும்போது எல்லாம் பனி இஸ்ராயல் தான், இந்த உள்ள பன்றி எல்லாம் என்னது பனி இஸ்ராயலா தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் நமக்கு வரும். அப்படி வர தேவையில்லை, கண்டிப்பா கிடையாது. ஏன் கிடையாது என்று கேட்டா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ் வந்து எந்த ஒரு சமுதாயத்தையாவது தண்டிப்பதற்காக உருமாற்றம் செய்தால் லம் யஜ்அல் லஹு நஸ்லன், அதுக்கு வந்து சந்ததிகளை உருவாக்க மாட்டான். அவங்க வழித்தோன்றலாம் இருக்காது. இப்ப ஒரு இந்த தப்பு செய்யறதுக்காக வேண்டி ஒரு குரங்கா மாத்திட்டான்னு வைங்களேன், அதுக்கு பிறகு அது புள்ள குட்டிலாம் பெறாது, அப்படியே குரங்கா இருந்து அவன் செத்துருவான். அதுக்கு பிறகு அவனுக்கு ஒரு குரங்கு புள்ள பிறந்து அவனுக்கு ஒரு குரங்கு புள்ள பெத்தா தானே இன்னைக்கு வரைக்கும் தொடர்ச்சி இருக்கு. யாரை வந்து பனிஷ்மெண்ட்டுக்காக வேண்டி அல்லாஹ் வந்து மாத்துறானோ அவர்களுக்கு சந்ததிகள் இருக்க மாட்டார்கள் அப்படின்னு சொல்லிவிட்டு மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, குரங்கு வந்து இவங்களுக்கு முன்னாடி இருக்கவும் செய்தது. இன்னல் கிரத உல் ஹனாசீர காணு கொம்பலகாலிக்கு, இவங்க மாத்துறதுக்கு முன்னாடியே குரங்கு பன்றி எல்லாம் உலகத்துல இருந்தது. இவங்கள இருந்தா முத முத குரங்கு வந்துச்சுன்னு நினைச்சுக்கிற கூடாது, இவங்கள இருந்தா முத முத பன்றி வந்துச்சுன்னு நினைச்சிட கூடாது. குரங்குகள் தனியா இருந்தன, பன்றிகள் தனியா இருந்தன. இவங்க வந்து செஞ்ச தப்புக்காக குரங்குகளாக பன்றிகளாக மாற்றப்பட்டார்கள். குரங்குகளாக பன்றிகளாக இருந்து எந்த ஒரு சந்ததியும் பெருக்காமல் குரங்கு பன்றியாக இருந்து விட்டார்கள். இப்ப உள்ள ஒரு குரங்கும் அவங்கள்ட்ட இருந்து வந்தது இல்லை, இப்ப உள்ள ஒரு பன்றியும் அவங்களுடைய வழித்தோன்றல்களா இல்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன இந்த செய்தி சஹீஹ் முஸ்லிம்ல நீங்க 2051வது Hadhees ஆக நீங்க பார்க்கலாம். முஸ்லிம்ங்கிற நூல்ல Ahmed இன் நிறைய நூல்கள் இருக்கிறது. அப்ப இந்த குரங்கு பன்றியாக மாற்றப்பட்டவர்களுக்கும் இன்னைக்கு இருக்கிற குரங்கு பன்றிகளுக்கும் சம்பந்தம் கிடையாது இப்படிங்கிறத நம்ம இதுல விளங்கிக்கிறோம். இது மூசா நபியுடைய வரலாறுல அவங்க சமுதாயத்தோடு சம்பந்தப்பட்ட ஒரு நிகழ்வு. அடுத்தது வந்து இன்னொரு சம்பவம், மூசா நபி சமுதாயத்தோட உள்ள சம்பவங்கள் தான் நிறைய வருது. அதுல என்ன சம்பவம்னு கேட்டா, கடல் அல்லாஹ் கடக்க செஞ்சுட்டான். நல்லா கவனிக்கணும், இந்த மாதிரி ஒரு கேடுகட்ட ஒரு சமுதாயம் உலகத்தில் இருந்திருக்காரு போல இருக்கு. கடலை பிளந்து காப்பாத்தின உடனே வெளியே வந்தா அந்த கடலை கடந்து வந்தவன் அந்த கடல் கடந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய மக்கள் இந்த சிற்பங்களை வச்சு வழிபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நிறைய சிற்பங்களை வச்சு வழிபட்டு இருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய அருளையும் வல்லமையும் பார்த்துட்டு வெளியே வந்த உடனே இதை பாக்குறாங்க, இந்த மாதிரி எங்களுக்கு மூசா நபிட்ட அல்லாஹ் ஒருத்தன் இருக்கிறாங்கிறத இவ்வளவு தத்துவமா உணர்றாங்க. அதாவது கடலை ரெண்டா பிளந்து எதிரிகள் அழிக்கப்பட்டு நம்மளை மட்டும் அல்லாஹ் காப்பாத்திட்டானே, இந்த ஏகத்துவத்துக்காக கிடைச்ச வெற்றி தானே இது, ஓரிரை கொள்கை ஏத்துக்கிட்டதுனாலதான் அல்லாஹ் இப்படி செஞ்சிருக்கிறான்னு விளங்காம கடந்த உடனே சொல்றாங்க. கடந்த உடனே எங்களுக்கு வந்து இந்த பாரு, எங்களுக்கு மட்டும் ஒண்ணு, அவங்களுக்கு ரொம்ப இருக்கு, எங்களுக்கு மட்டும் ஒன்னா, அவர்களுக்கு நிறைய நிறைய கடவுள்களை வச்சு வழங்கிட்டு இருக்காங்க அவங்க. அப்படி சொன்னதாக Quran 7வது அத்தியாயத்துல 138, 139, 140 ஆகிய வசனங்கள்ல என்ன இருக்குன்னு கேட்டா, வஜாவஸ்னா பி பனி இஸ்ராயீல் அல் பஹ்ர, இஸ்ரவேல் மக்களை கடல் கடக்க செய்தோம், கடலை கடந்து காப்பாற்றினோம். ஃபஅத்தௌ அலா கௌமி யஅகிஃபூன அலா அஸ்னாமின் லஹும், அங்கே ஒரு சமுதாயம் தங்களுடைய சிலைகளுக்கு வழிபாடு நடத்தி கொண்டிருப்பதை அவர்கள் பார்க்கிறார்கள். கடந்த உடனேயே அந்த சமுதாயம், ஒரு சமுதாயம் இருக்குது, அவங்க தங்களுடைய சிற்பங்களுக்கு வழிபாடு நடத்தி கொண்டிருக்கிற காட்சியை பார்க்கிறார்கள். காலு, உடனே அவர்கள்